காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தெய்வ கடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கடல் தாண்டி பிழைக்கும் அமைப்பு. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது ஆன்றோர் வாக்கு. அதனால் இப்போ உள்ள மனித சமுதாயத்திலேயே வெளிநாடு சென்று சம்பாத்தியம் பண்ணி அங்கே வாழ்வதற்கு மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளனர். இந்த அமைப்பின்படி ஒரு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். எதற்காக அவர் வெளிநாடு செல்கிறார் என்பதையும் நம்ம ஜாதகத்தில் ஆராய்ந்து நுட்பமாக பார்க்கலாம். அந்த அமைப்பை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த தனிப்பட்ட ஜாதக பலன்கள் கேட்க விரும்புபவர்கள் எனது திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா எந்த அதாவது ஜாதகருடைய திறன், கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, தொடர்ச்சியாக இங்கே இருப்பாரா, திருமண அமைப்பு, எதுவானாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். கிரக விளக்கத்தின்படி தெளிவாக பதிலை கேட்டுக்கொள்ளலாம். இப்போ நம்ம வெளிநாட்டு யோக அமைப்பை பார்ப்போம். முதல்ல எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, 8ஆம் இடம், அதாவது வெளிநாட்டு அமைப்பை குறிக்கக்கூடிய இடங்க. 12ஆம் இடமும் வெளிநாட்டு அமைப்பை குறிக்கிற இடங்கள். அப்போ 8 12ஆம் இடத்துல வெளிச்சங்கள் இருந்தால், அதாவது ஜாதகத்தில் கிரக வெளிச்சங்கள் நல்ல பலன், இருள்தன்மை சரியில்லாத பலன் அப்படிங்கிறத அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நான் சொல்கிற பதிவுகள் உங்களுக்கு விளங்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அதாவது இருக்கும் இடத்தை கொண்டு விட்டு வெளியில் செல்லக்கூடிய 8ஆம் இடம், அதே மாதிரி 12ஆம் இடம் வெளிச்சமாக இருந்து லக்னாதிபதியும் எல்லாத்துக்குமே லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் உரிய பருவத்தில் 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் வெளிச்சமாக இருந்து அந்த 8க்குரிய கிரகமும் 12ஆம் அதிபதியும் வெளிச்சத்தோட நல்ல சுப பலனாக இருந்து பருவத்தில் அந்த தசாபுத்தி வரலாம், அந்த வெளிநாடு போவார். அதே மாதிரி சரராசிகள்னு சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம் சரராசிகள் அலைதல். அப்போ சரராசியில் உள்ள கிரகங்களுடைய தசாபுத்தி வந்தாலும் சரி, அந்த அதிபதியுடைய தசாபுத்திகள் வந்தாலும் சரி, ராகு கேதுக்களுடைய தசாபுத்திகள், வெளிநாட்டு அமைப்பை குறிக்கக்கூடிய ராகு கேதுக்களுடைய தசாபுத்திகள் வந்தாலும் சரி, கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, தொடர்ச்சியாக அதாவது வெளிநாடா, வெளி மாநிலமா, வெளியூரா என்பதை பார்ப்போம். வெளிச்சத்துக்கு தக்கன சிறு வெளிச்சம் வந்தால் வெளியூர், இருக்கிற இடத்த விட்டு வெளியூரில் தான் பிழைப்பார். அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக வெளிச்சம் வந்தால் வெளி மாநிலத்துக்கு போவார். அதிக வெளிச்சம் இருந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கு போவார் அப்படிங்கிற அமைப்பு தாங்க. சரி, வெளிநாட்டுக்கு போகிறாரு, அதில் தொழில் செய்வாரா வேலை செய்வாராங்கிற அமைப்புக்கு அந்த வெளிநாட்டு அமைப்புகள் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் தொழில் நிமித்தமாக அங்கே போவார். தொடர்ச்சியாக இருந்தால் தொழில் செய்து அங்கே சிறப்போடு வாழ்வார். 6ஆம் இடம் தொடர்பு கொண்டால் படிப்பு நன்றாக வந்து 6ஆம் இடம் தொடர்பு வெளிநாட்டில் வேலை அமைப்பில் இருப்பார். சூரியன் வலுத்து சிம்மராசி வலுப்பெற்றால் அரசு வேலையில் அங்கே இருப்பார். இப்படி தாங்க நம்ம பலனை பார்த்துக்கிறணும். ஆனால் உறுதியான முறையில் தெளிவாக சொல்கிறேன், எந்த லக்கணமாக இருந்தாலும் 8ஆம் இடத்துல ஒரு வெளிச்சம் இருந்து 12ஆம் இடமும் ஒரு வெளிச்சம் பெற்று சரராசிகளுடைய தசாபுத்திகள் நல்ல சுபத்துவத்தோடு வந்து ராகு கேதுக்களுடைய தசைகளும் வரும்பொழுது இதில் ஏதாவது ஒன்று நடக்கும் பொழுது ஜாதகர் வலுவோடு இருக்கும்போது வெளிநாட்டில் சென்று கடல் தாண்டி பிழைத்து சிறப்போடு வாழக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ உதாரணம் போட்டிருக்கேன். மீன லக்கணம் மீன ராசி, 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். 8ல் வெளிச்சம் வருது. 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடம் வெளிச்சம் வருது. இவங்க பௌர்ணமி யோக ஜாதகம். பௌர்ணமி யோகங்கும்போது அந்த சந்திர அதியோகமும் அந்த 8ஆம் இடத்துக்கு வருகிறது. சிறப்பான அமைப்பு. அதனுடைய தசாபுத்திகள் வரும் பொழுது கண்டிப்பான முறையில் வெளிநாட்டில் போய் இருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயம் ஏற்படும் அப்படிங்கிறதில் தெரிவிச்சுக்கிறேங்க. நாளை நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுரை ஜோதிடர் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட பானு சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.